ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? என்னடா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சுன்னு சொன்னாங்க, இனிமேல் லஞ்ச் பாக்ஸ் ஆர்ட்ஸ் வராதுன்னு நினச்சோம், ஆனால் வந்துருச்சேன்னு பார்க்குறீங்களா? பிள்ளைங்களுக்கு இல்லாட்டினாலும் ஹஸ்பண்ட்க்கு சமைச்சாகணும்ல காலையிலேயே. Ladies க்கு எப்போவுமே ஆல் டேஸ் Working days தான் இல்லையா? இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரோட்டீன் இட்லி பண்ணியிருந்தேன். இதில் அரிசி சுத்தமாக சேர்க்கலை. எப்படி மாவு அரைச்சி எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோலேயே சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்துட்டு மேரோன்னு சொல்லிட்டு ஒரு வெஜிடபிள் வரும். இதை வந்து சுக்கினி ஆர் கூசான்னு கூட சொல்லுவாங்க. இது ஒரு வகையான நீர் காய்கறி. நம்ம ஊரில் சவு சவுக்கா சொரக்கான்லாம் வரும் இல்லையா, அது மாதிரி ஒரு வகையான நீர் காய்கறி. அதை வச்சு பருப்பு கூட்டு மாதிரி ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு பருப்பு வேக வைக்கிறதுக்கு எடுத்திருந்தேன். கூடவே ராஜ்மா ஊற போட்டிருந்தேன். ஸோ அதையும் ரெண்டையுமே கையோட வேக வச்சு எடுத்தாச்சு. கூடவே அந்த காய் அண்ட் அதுக்கு தேவையான வெங்காயமுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பக்கம் இட்லியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதில் வந்துட்டு வெறும் பாசி பருப்பு அதுக்கப்புறமா உளுந்து ரெண்டு மட்டும் சேர்த்து பண்ணது, அரிசி சுத்தமாக சேர்க்கல. பட் இதோட டேஸ்ட் அப்படியே நம்ம நார்மல் அரிசி மாவு இட்லிலாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி நல்லா பஞ்சு போல சூப்பராக இருக்கும். இதுக்கு எந்த அளவில் மாவு அரைக்கணும்னு சொல்லிட்டு வீடியோவில் லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பார்த்துருங்க. அண்ட் கையோட லஞ்ச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த காய் கட் பண்ணுற டைமில் மொபைலில் சார்ஜ் இல்லை, ஸோ அதனால தான் கட் பண்ணுற டைமில் நான் வீடியோ காட்ட முடியல. இது எந்த மாதிரி இருக்கும் இந்த காய் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பிக்சர் கொடுக்குறேன் பாருங்க. அண்ட் இட்லிக்கு இன்னைக்கு வந்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணேன். ஸோ அதையும் அரைச்சி எடுத்துட்டு அண்ட் பீட்ரூட் பொரியல் பண்ணுறதா இருந்தது. ஸோ அதுக்கு வெங்காயம் பீட்ரூட் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த சாப்பரை லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸில் காட்டியிருக்கும் போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இதை பற்றின ரிவ்யூ தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ரிவ்யூ வீடியோ ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ யூடியூப்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க் டேக் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செம்ம ஹேண்டியாக இருக்கும். வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துட்டு அதுலேயே இந்த பீட்ரூட் திருவதுக்கான பிளேடு ஒன்று இருக்கும், அதையுமே போட்டுட்டு நல்லா திருவி எடுத்துட்டு பீட்ரூட்டும் தாளிக்க ஆரம்பிச்சாச்சு. அண்ட் பருப்பு வந்து வேக வச்சிருந்தேன் இல்லையா, அதுவுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இது அப்படியே வதக்கி வச்சிருக்கிற காயில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக தான் நான் தாளிப்பு வந்து சேர்த்திருந்தேன். ஏன்னா இந்த மாதிரியான பருப்பு ஐட்டம்க்குலாம் கடைசியாக தாளிப்பு சேர்த்தோம் அப்படின்னா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். தாளிப்பு கரண்டி வச்சதோடய சட்னிக்கு முதல்ல தாளிச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்புக்குமே தாளிச்சு ஊற்றிட்டேன். இது நல்லா திக்காக இருந்தது அப்படின்னா நமக்கு ப்ரோட்டீன் ஃபுல்லாகவே கிடைக்கும். ஸோ அதனால தண்ணியாக வைக்காம இந்த அளவுக்கு திக்காக வச்சுட்டேன். அண்ட் பீட்ரூட்டுக்கு தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அண்ட் இட்லியை வந்துட்டு கட் பண்ணி போட்டு அதிலேயே சட்னி ஊற்றி வைக்க சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியே பண்ணியாச்சு. அண்ட் இன்னைக்கான லஞ்சுக்கு ப்ரோட்டீன் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக ரெண்டு முட்டையும் பொரிச்சு சைடில் வச்சு விட்டாச்சு. இன்னைக்கான லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். ஓகே, இந்த மாவு இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சரியா ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவேன் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். அதே டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதில் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா ப்ரோட்டீன் இட்லி மாவு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.